அன்பு ஆத்ம சொந்தங்களே, இப்போ நாம் இருக்கும் இடம் வந்து ஐவர் மலை. ஐவர் மலை என்பது வந்து சாதாரணமாக நாம் நினைத்தபடி போயிட முடியாது. அப்படி ஒரு மலை. அங்கிருக்கும் அத்தனை சித்த புருஷர்களும் மகரிஷிகளும் அங்கு எழுந்தருளி ஆட்சி செய்கிற தேவர்கள் அழைக்கணும். அப்படி அழைச்சால் மட்டும்தான் இங்கே வர முடியும். அந்த பிராச்சித்தம் இன்னைக்கு 3/6/2025 பார்த்தீர்கள் என்றால் ஐவர் மலை, பஞ்ச பாண்டவர்கள் வந்து தங்கி இருந்த மலை. இங்கே துரோபதி அம்மன் தவம் இருந்த மலை. அந்த குண்டுக்கு பெயர் வந்து பீம் குண்டு என்பார்கள். அந்த பீம் குண்டு என்ற அந்த மலையின் வடிவம் நாகம்மா என்னை போலே தெரிவது பெரிய அபூர்வம், அதிசயம். அதாவது உலக அதிசயத்தில் இது ஒன்று. பக்கத்தில் இருப்பது இது கிருஷ்ணர் மலை, அதாவது நாராயணன் குடியிருக்கும் மகாவிஷ்ணு இருக்கும் மலை. இதுதான் துரோபதி அம்மன் வந்து தங்கியிருந்த இடம், பஞ்ச பாண்டவர்கள். அப்படி ஒரு சிறப்பான இடத்திற்கு இன்னைக்கு இந்த மும்மாதிரி மழை பொழிய, பூமி வரண பகவான் பொழிய, பூமி நனைய, தானியங்கள் வெளியே, பஞ்ச பட்டினி இல்லாத மக்கள் வாழ்வதற்கு என்னைக்கு இங்கே வந்து இந்த ஸ்தலத்தில் அழைத்து அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து தங்கின இடத்தில் ஐவர் மலை. இங்கு துரோபதி அம்மனுக்கு குழந்தை வேலப்பனாக காட்சி கொடுத்த முருகப்பெருமான். இங்கு ஒரு நிமிடம் தியானம் செய்கிறேன்.
நிமிஷம்.
இப்படி இல்லை.